அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் சிம்மத்தில் யார் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே மேசத்துலேருந்து கடகம் வரையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு சிம்மத்தை பார்த்துடலாம். சிம்மம் இது ஒரு நெருப்பு ராசி, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சூரிய பகவானுடைய சொந்த ராசி. இந்த வீட்டில் நல்லா கவனிங்க, சூரியன் ஏன் ராஜகிரகம், சூரியனுக்கு ஏன்னா ஆணவம்லாம் வருது அப்படின்னு இந்த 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 ஒரு வீடியோவில் விளக்குறேன். நல்லா கவனிங்க. மேசத்தில் ஒரு கிரகம் உச்சம் அடையும், நீச்சம் அடையும். ரிஷபத்தில் ஒன்று உச்சம் இருக்கும். மிதுனத்தில் எந்த கிரகமும் வலுவில்லை, அதாவது உச்சம் கிடையாது, ஆனால் ஆட்சி இருக்குது. எல்லா கிரகங்களும் ஆட்சி பலன் இருக்குது. கடகத்தில் உச்சம் உண்டு, சிம்மத்தில் உச்சம் இல்லை, கன்னியில் உச்சம் உண்டு, துலாத்தில் உச்சம் உண்டு, ஓகேங்களா. விருச்சிகத்தில் உச்சம் இல்லை, மகரத்தில் உச்சம் உண்டு, கும்பத்தில் கிடையாது, மீனத்தில் உச்சம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல விடலை. மற்றவர்களுக்கெல்லாம் ரெண்டு ராசி, எதுலையாச்சும் ஒரு ராசியில ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சிரும். ஆனால் சூரியனுக்கு ஒரே ராசி தான், சூரிய சந்திரர்களுக்கு. சந்திரனுடைய ராசியில கூட இன்னொரு கிரகம் உச்சம் அடையும். ஆனால் சூரியனுடைய ராசியில எந்த கிரகம் உச்சம் அடையாது, தான் தான் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தனித்துவமான ஒரு ராசி சிம்ம ராசி. சிங்கம் எப்படி காட்டுல அப்படி கம்பீரமா இருக்கோ அப்படி இருக்கும் இந்த சிம்மம். இது நெருப்பு ராசி, நெருப்பு தத்துவம் கொண்ட ராசி. அப்ப இந்த ராசியை வந்து பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் இந்த வீட்டில் ஆட்சி அடைவார். மற்ற கிரகங்களுடைய எந்த ஒரு ஒரு பலமும் இந்த வீட்டில் வரவே வராது. ஆனால் இந்த வீட்லேயும் மூன்று கிரகங்கள் பலம் அடையும். ஆட்சி உச்சம் மூல திரிகோணமெல்லாம் கிடையாதுங்க, அது நாம் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா. சரி, ஃபஸ்ட்டு சிம்மத்தில் சூரியன் இருக்கலாமா? இருக்கலாம். சூரியன் அரை பாவர் அரை சுபர், அப்போ விட ஜீரோ. ஒரு மனுஷனால நமக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லைன்னா அவன் அவன் பாட்டுக்கு வேலை செய்யறான், நம்மளை வேலை செய்ய விட்டுட்டு இருக்கிறான்னு அர்த்தம். அப்ப சூரியன் வந்து ஆட்சி அடையும் போது தகப்பனாருக்கு யோகம். ஆனா சூரிய தசை வரக்கூடாது. என்னதான் ஆட்சி பலமா இருந்தாலும் சூரிய தசை வரும்போது கஷ்டத்தையும் கொடுக்கும், யோகத்தையும் கொடுக்கும். ஒரு 30-40 வயசுக்கு மேல வருது, ஒரு 50 வயசுக்கு வருது, யோகத்தை கொடுக்கும். தசை எப்ப வருதுங்கிறதா நம்ம கேள்வி. சரி, சூரியன் வந்து சிம்மத்துல இருக்கும்போது ஆட்சி பலம் அடையும். ஜாதகர் பலமுள்ள மனிதராக இருப்பார்.
அந்த ஊருடைய மையத்தில் இவருக்கு வீடு இருக்கும். நல்ல ஒரு பெருமை வாய்ந்த ஒரு அமைப்பில் அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் அரசு வகை ஆதாயம், அரசு துறை, ஜமீன்தாரு, இது மாதிரி கொஞ்சம் பெயர் சொல்லக்கூடிய இடத்துல இந்த சிம்மத்தில் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். கட்டாயம் உங்களுக்கெல்லாம் வீட்டில் வாகன வசதிகள் நிச்சயம் இருக்கும். சரி, சிம்மத்தில் சூரியன் இருக்கலாம். சந்திரன் சூப்பராக இருக்கலாம். நீங்கள் உடனே சிம்ம லக்கணத்துக்கு அவர் விரையாதிபதி தானே, அவர் வந்து லக்கணத்தில் இருக்கணுமாலாம் கேட்கக்கூடாது. சிம்மத்தில் அவர் நட்பு நிலைமையில் இருப்பார். இந்த நட்பு நிலைமை இருக்கும்போது சந்திரன் விரயத்தை கட்டுப்படுத்துவார், பாதிப்பை தர மாட்டார். அந்த அமைப்பில் சிம்மத்தில் சந்திரன் இருக்கலாம். மனசு தெளிவாக இருக்கும். என்னதான் ஒரு பக்கம் வந்து நமக்கு அதிகாரம், ஆணவம் இதெல்லாமே இருந்தாலுமே கூட அதை கட்டுப்படுத்தக்கூடிய குணம் சந்திரன்கிட்ட இருக்கும். சரிங்களா? சூரிய சந்திரர்கள் சேர்ந்து சிம்மத்தில் இருக்கிறவங்க பாருங்க, அதிகாரமும் இருக்கும், மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மையும் இருக்கும். சரி, சந்திரன் இருக்கலாம். மூணாவது கிரகம் செவ்வாய். செவ்வாய் சிம்மத்தில் தனி புரிதல் உண்டு. செவ்வாய் இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக எந்த விதமான பாதகமும் நடக்காது. செவ்வாய் சிம்மத்தில் இருக்கும்போது அவர் அங்கே ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிற நிறைய பேர் மருத்துவத்துறையில் இருக்காங்க, கட்டிடத்துறையில் இருக்காங்க, கேட்ரிங் டெக்னாலஜியில் இருக்காங்க, அரச பதவிகள் இருக்காங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க என்ன லக்ன ராசியாக வேணாலும் இருக்கட்டும், செவ்வாய் பொதுவாக சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகம், தகப்பனாரால் யோகம், தகப்பனாருடைய சொத்துக்களால் யோகம். சரிங்களா? Uniform services. செவ்வாயின் காரகத்துவங்கள் இங்கே சிறப்பாக வேலை செய்யும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பருடைய ஜாதகம் பார்த்தேன். அப்போல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு நம்ம டெப்த்தெல்லாம் போக மாட்டேன். அப்படி ஒரு மேலோட்டமாக பலன் சொல்லிட்டு இருந்த ஒரு காலம். அப்போது அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு சிம்மத்தில் செவ்வாய் இருந்துச்சு. நான் சொன்னேன், அந்த பையனோட அப்பா கிட்ட சொன்னேன், சார் உங்கள் பையனை மெடிக்கல் லைனை அனுப்புங்க, இதில் தான் வருவார். ஏன்னா அவர் பல இடத்துல கொண்டு போய் விட்டுட்டார், வேலை செட் ஆகலைன்னா அவர் ஒரு 20 இடத்துலையாவது இந்த ஜாதகர் திரும்பி திரும்பி வந்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் நடு ரோட்டில் நின்று சொன்ன பலன் இது. ஆஃபீஸ்க்கு வரல, நமக்கு காணிக்கை கொடுத்தெல்லாம் அவர் கேட்கல 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த ரோட்டில் நின்ன பலன் அவர் அந்த வேத வாக்கை எடுத்துகிட்டு போய் மெடிக்கலில் போய் அவரை படிக்க வச்சார், டாக்டர் ஆனார், நல்ல சம்பாத்தியத்தில் இப்போ அவர் இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க, சிம்மத்தில் செவ்வாய் இருப்பது யோகம், புரிஞ்சுங்க. சரி, அதே மாதிரி இந்த தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதை சார்ந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு. சரி, சூரியனை பார்த்துட்டோம், சந்திரனை பார்த்துட்டோம், செவ்வாய் பார்த்துட்டோம். புதன் சிம்மத்தில் புதன் இருக்கலாம். ஏன்னா புதனுக்கு முதன்மை நண்பர் சூரியன் தான், அடுத்துதான் சுக்கிரன், அதுக்கப்புறம் தான் சனி எல்லாமே. இப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது புதன் வந்து சிம்மத்தில் இருக்கும்போது இவர்களும் புதனின் காரகத்துவத்தில் மிக சிறப்பாக இருக்காங்க. இன்னொரு ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மட்டும்தான் சிம்மத்தில், சரிங்களா? அவருக்கு தனுசுல இருந்து குருவின் பார்வை இருக்கு. பத்திரப்பதிவு துறையில் அவர் தான் நம்பர் 1 மனிதர். நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கிறாரு, நிறைய பேத்துக்கு பத்திரம் எழுதி கொடுத்துருக்கிறாரு, ஒரு புகழ்பெற்ற மனிதனாக இருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல புதன் சிம்மத்தில் இருக்கும்போது அவருக்கு ஏதோ அங்க ஒரு தனி சக்தி கிடைக்குது. ஏன்னா அவருக்கு முதன்மை நண்பர் தானே அது. இப்ப செவ்வாய்க்கு எப்படி முதன்மை நண்பர் சூரியனோ, குரு பகவானுக்கு எப்படி முதன்மை நண்பர் சூரியனோ, அதே மாதிரி புதன் பகவானுக்கு முதன்மை நண்பர் சூரியன். அதனாலதான் புதன் வந்து சபாநாயகர் வேலையை செய்வார். அவருக்கு சந்திரன் ஒன்னாதான் பிடிக்காது. அப்போ சிம்மத்துல புதன் இருப்பது நன்மை, சரிங்களா? மாமன் வழி சொத்துக்கள் கிடைக்கும், சரிங்களா? காளிமணி இடம் பிரச்சனை இருந்தாலும் அது ரொம்ப சுலபமாக தீர்ந்துடும், சரிங்களா? மாமனாரால பயன் இருக்கும், மாமான்னு கூப்பிட்ற உறவுகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். புதன் சிம்மத்தில் இருப்பது நன்மை, மிக மிக நன்மை. அவர் அங்கே வக்கரமாகி மற்ற கிரகங்களுடைய தொடர்புகள்லாம் இருக்கக்கூடாது சார், நான் தனித்த புதன் மட்டும் தான் சொல்கிறேன். சரி, புதனை பார்த்தாச்சா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 4 பேரை பார்த்தாச்சு. புதனுக்கு அப்புறம் நம்ம குரு பகவான் எடுத்துக்கலாம். அபாரமாக இருக்கலாம். அனுபவ ரீதியாகவே கடகத்தில் இருந்தால் என்ன பலமோ அதே பலம் சிம்மத்திலையும் குரு பகவானுக்கு இருக்கு. ஏன்னா குருவுக்கு மிக மிக பிடித்த ஒரு ஒரு வீடுங்கிறது சிம்மமும் அதில் அடக்கம். அந்த அமைப்பில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு, சிம்மத்தில் குரு இருக்கிற பெரும்பாலான பேர் பாருங்க, அரசு துறையில் இருக்காங்க, அழகா இருக்காங்க. ஜோதிடத்துறையில கூட நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கிறவங்களா சிம்மத்தோட குரு தொடர்பு கொண்டவங்க தான். அது பரிவர்த்தனை ஆகியிருக்கோ ஆகாம இருக்கோ தெரியல, அவங்களும் அந்த அமைப்புல வந்துடுறாங்க. சிம்மத்துல குரு இருப்பது பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து, பணம், வசதி வாய்ப்பு அத்தனையும் தராரு சார். இதெல்லாம் தசை வரணும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார தசை வரும்போது கண்டிப்பாக குரு இங்கே இருக்கலாம். ஆண் குழந்தையை தரார். நல்ல ஒரு யோகமான ஒரு பலன் சார். குரு சிம்மத்தில் இருக்கலாம். சுக்கிரன் அவர் வந்து இங்கே பகை, அவர் இங்கே கொஞ்சம் இருப்பது கொஞ்சம் சரியில்லை, சரிங்களா? இவர் இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனையை தருவார், தடையை தருவார், தடையை தாண்டி திருமணத்தை செஞ்சு வச்சிருவார். ஏன்னா அங்கே அவருடைய சொந்த நட்சத்திரம் வேற உள்ள இருக்குது. என்ன இருந்தாலுமே எடுத்தோடனே பார்க்கும்போது சிம்மத்தில் சுக்கிரனா பகை அப்படின்னு எடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம நட்சத்திரத்துக்குள்ள போகிறோம்.
நமக்கு டைரக்டா தெரியும் சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறாருன்னு. ஆனால் யார் சாரத்தில் இருக்கிறாருன்னு சார கிரக நிலைகளை பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உண்டு. மனைவிக்கு நமக்கும் ஒரு சில டைம் வந்து ஒத்து போகாது. மனைவி வந்து சிங்கம் மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே சிம்மத்தை வந்து வலுப்படுத்துவார். சிம்ம வீடு வலுவாகும். ஆனால் தான் பலகீனம் அடைஞ்சிருவார். சரிங்களா? எல்லா பொறுப்பையும் மனைவி கிட்ட விட்டு அவங்களுடைய வாழ்க்கை சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தா அது சூப்பர். அதே மாதிரி வாகனம் வாங்குறீங்களா, வீடு கட்டுறீங்களா, எல்லா வீடு கட்டும்போது அவங்க மனைவி இன்ஜினியர் ஆக்கிருங்க. வாகனம் வாங்கும் போது அவங்கள வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆக்கிருங்க. அவங்க என்ன சொன்னாலும் அது கேளுங்க. மிகப்பெரிய நல்ல ராஜயோகமான பலன் உண்டு. சரி, சுக்கிரனை பார்த்தாச்சு. சனி பகவான் அவர் இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா தன்னுடைய தகப்பனார் வீட்டில் அவர் இருக்கும்போது எரிச்சல் அடைவார். சூரியன் தான் சனி பகவானுக்கு அப்பா. அந்த வீட்டில் அவர் பகை. ஃபஸ்ட்டு நான் முன்னாடி சுக்கிரன் சொன்ன மாதிரி தான் எடுத்தோடனே பார்க்குறோம் அந்த கிரகம் பகை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். மனைவிக்கு நமக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் வாழ்க்கை ஓடும். ஒரு படத்தில் கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்தாலும் பேசிக்க மாட்டாங்க பாருங்க, போர்டில் எழுதி வச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஆனால் ஒரு இதுக்கும் கொஞ்சம் விதிவிலக்குகள்லாம் இருக்குது, அதன்படி இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கும். சரி, சனிக்கு அப்புறம் ராகு இருக்கக்கூடாது சார். அப்படி ராகு நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவா அடைஞ்சா சிம்மத்தை ராகு கேது ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நல்லா கவனிங்க. ராகு கேதுக்கு ராகு இருக்கலாம், ராகுவும் கேதுவும் வச்சுக்கலாம், ரெண்டு கிரகத்துக்குமே ஒரே மாதிரி பலன். ராகு கேதுக்கு வீடு கொடுத்த சூரியன் மேசத்துல உச்சம், நல்ல பலன். ஓகேங்களா? இங்க ஸ்திர லக்கணங்களுக்கு அவர் 9ஆம் இடத்துல உச்சம் அடைவது பாதகம் அப்படின்னு அந்த பாயிண்ட் இங்க எடுத்துட்டு வரக்கூடாது. சரிங்களா? சிம்ம லக்கணத்துக்கு ஒரு 9ஆம் இடம் ஸ்திர லக்கணம் அப்படின்னு எடுத்துட்டு வரக்கூடாது. ராகை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் அங்கே உச்சம். ஆனா அந்த வீடு பாதகம், அதையும் சேர்த்து தான் செய்யும் ராகு. அது பிற்பகுதியில் வந்து செய்யும். அதே மாதிரி 10ஆம் இடமான ரிஷபத்துல அவர் திக்பலம் பெற்று இருக்கும்போது கூட இங்க இருக்கிற ராகு கேதுக்கள் நல்லது செய்யும். ஆனா என்னதான் ராகு கேதுக்கள் இருந்தாலும் அந்த வீட்டுல அவர்களுடைய அடிப்படை குணம் பகை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு தான் எல்லா யோக பலனுமே செய்யும். எந்த நேரம் பிடிச்சி இழுத்துடுன்னு சொல்லவே முடியாது. சிம்மத்துல ராகு இருக்கும்போது பிறந்தவங்களுக்கு பாருங்க, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 18 மாசத்துல அல்லது 18 வருஷத்துக்குள்ளார நிச்சயமா ஒரு சொத்து வித்திருப்பாங்க. யார் ஜாதகம் மேல எடுத்து செக் பண்ணி பாருங்க, அவங்க சொத்து நீளமான சொத்தா தான் இருக்கும், ஆனா வித்திருப்பாங்க. அதை வித்துட்டு வேற இடத்துல வாங்கினதா சார் உங்களுக்குலாம் யோகம்.
சரிங்களா? அப்போ சிம்மத்தில் ராகு கேது இருப்பது சூரியன் பலம் அடையணும். அதே நேரத்தில் ராகு கேது எப்படி இருந்தாலும் அந்த அடிப்படை குணத்தில் அவங்க மாற மாட்டாங்க. பகையான வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டை என்ன யோக பலன் கொடுத்தாலும் ஏதாவது ஒரு பாதகமான பலன் கொடுக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, சிம்மத்தில் யார் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவில் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும், திருமண பொருத்தம் பார்ப்பது 2500 ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து நிர்ணயம் செஞ்சுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு பதில் சொல்லப்படும். சரிங்களா? இந்த வீடியோ வழக்கம் போல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.